சாக்கடை எதுன்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தகப்பனை கொண்டு போவீங்க. அல்லேலூயா. இப்படி நம்ம தான் கேட்க ஆரம்பிக்க. கீழே வாசிங்கம்மா, 7.
நீங்களும் முற்காலத்தில் அவர்களுக்குள்ளே சஞ்சரித்த போது அவைகளை செய்து கொண்டு வந்தீர்கள்.
நல்லா கவனிங்க, முற்காலத்திலே. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பாருங்க, ஆண்டவரை அறியாத ஒரு வாழ்க்கை, பாவத்துல இருந்து சாபத்துல இருக்கும்போது, நீங்க பாவிகளா இருக்கும்போது முற்காலத்திலே அவர்களுக்குள்ள சஞ்சரித்த போது அவைகளை செய்து கொண்டு வந்தீர்கள். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்போ அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டு நம்ம பிரித்தெடுக்கப்பட்ட சந்ததி. கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். அல்லேலூயா. இப்போ நம்ம எப்படி வாழணும்? ஆண்டவருக்கு உண்மை உத்தமமாய் பரிசுத்தமாய் தன்னை காத்து கொள்ளணும்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. நான் பரிசுத்தராய் இருப்பது போல நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருங்கள். அல்லேலூயா. இருக்க முடியுதுதான் தேவன் சொல்றார். அல்லேலூயா. என்னை போல என் பிள்ளைங்களை இருக்கணும் தேவன் விரும்புறார். அல்லேலூயா. கீழே வாசிங்க 8.
இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில்
இப்பொழுது கோபம், மூர்க்கம், பொறாமை,
மூர்க்கம், பொறாமை, ஆகாத தூஷணமும் வம்பு
தூஷணமும் வம்பு வார்த்தைகளுமாகிய இவைகளெல்லாம் விட்டு விடுங்கள்.
இவைகளெல்லாம்
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லேலூயா. நம்ம ஆண்டவர் புள்ளன்னா கோபம் வரக்கூடாதான்.
அல்லேலூயா.
என்ன பண்ற, ஒரு அடி தானே அடிச்ச பாத்தீங்களா, 10 அடி அடிக்கிற உன்னை. அல்லேலூயா. நீ எவ்வளோ கை வச்சு பாரு, இப்போ நான் பார்க்குறேன், வாயை நிற்கலாம் ஒண்டிக்கு ஒண்டி.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இந்த மாதிரி மூர்க்கமும் கோபமும் வரக்கூடாதுன்றாரு. அல்லேலூயா. பயங்கரமா பேசிட்டு அவர் அமைதியா போயிட்டாரு. அந்த மனுஷன் மறுபடியும் உன்னை தேடி வந்து பேசுவார்.
ஆமென்.
அல்லேலூயா. நான் சத்தமா பேசினா அவர் சத்தம் இல்லாத கம்முன்னு போயிட்டாரு.
ஆமென்.
அல்லேலூயா. பாருங்க, உங்கள் வாயில என்ன சொல்ற, போராமையும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவங்க கஷ்டப்பட்டு நல்லா வாழ்வாங்க. ஐயோ அவங்கள பாரு. அல்லேலூயா. அல்லேலூயா. அது பாரு எப்படி இருந்தது, ஒரு புடவை கூட கட்டுறதுக்கு இல்லாத இருந்தது. இன்னைக்கு நடைய பாரு, அது பேச்ச பாரு. அல்லேலூயா. என் பிள்ளைங்க யாரும் அப்படி பேசி நான் பார்த்ததே இல்லை. அல்லேலூயா.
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 அல்லேலூயா. அவங்க கஷ்டம் அவங்க நல்லா இருக்கிறாங்க, நம்ம ஏன் போறாம பிடிக்கணும்?
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
போறாம தேவ பிள்ளைங்களுக்கு வரவே கூடாது.
அல்லேலூயா.
நீதிமொழியில அழகா சொல்லுகிறாரு, போராமை எலும்புருக்கி.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
போராம பிடிச்சா ஒல்லி ஆயிடுவோம். எப்படி ஆயிடுவோமா?
ஒல்லியாயிடுவோம்.
நீங்க இருக்கிற குண்டுலே இருக்கனால யார் மேலேயும் போறாம பிடிக்காதீங்க. அல்லேலூயா. போராமை என்பது என்னவா?
எலும்பு.
எலும்பு உருக்கி. நல் வார்த்தையோ எலும்புகளை புஷ்டியாக்கும். நல்ல கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்தும். அல்லேலூயா. யாரையும் பார்க்காதீங்க.
ஏற்ற நேரம் வர எல்லாம் உங்களை தேடி கர்த்தர் கொண்டு வருவார். அல்லேலூயா. அதுதான் தாவீது சொன்னார், நான் நம்புகிறது அவரால வரும். அல்லேலூயா. அடுத்தது பாருங்க, தூஷணம். அல்லேலூயா. நம்ம சொன்ன பாருங்க, யாரையுமே நம்ம நாவால தூசிக்க கூடாது. ஐயா, அவர் தலையை பாரு, சொட்ட தலைய. அவர் கண்ணை பாரு, டோரி கண்ணு. ஐயா, நடைய பாரு, வலிச்சு வலிச்சு நடக்கிறாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி யாருடைய தோற்றத்தை வச்சு என்ன பண்ணக்கூடாது? தூசணம் பேசக்கூடாது. அந்த மனுஷனை படைச்சவர் யாருன்னா இயேசு கிறிஸ்து. நீங்க அவரை தூசிக்கல, தேவனை தூசிக்கிறீங்க. அல்லேலூயா. ஏன்னா மண்ணினாலே மனிதனை உருவாக்கி அவன் நாசில ஜீவ சுவாசத்தை ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவாய் மாறினான். கைகளை தட்டி தேவனை மகிமைப்படுத்தோமே. அப்போ நம்ம என்ன பண்ண, ஒரு மனுஷனை பார்த்து தூசிக்க கூடாது. நடைய பாரு, உடைய பாரு, தலைய பாரு, காலை பாரு, கையை பாரு, இதெல்லாம் நம்ம வேலை இல்லை. அல்லேலூயா. நம்ம யாரை பார்க்கணும்? இயேசுப்பாவை பார்க்கணும். அல்லேலூயா. அடுத்தது வம்பு வார்த்தை. இதுக்கு முன்னாடி இருப்பாங்கம்மா. எங்க சண்டை நடக்குதா, சண்டை நடந்து அவங்கள வீட்டுக்கு போய் உக்காந்துப்பாங்க. இவங்க சண்டை பார்க்க போனவங்க பாரு, அங்கேயும் செட்டில் ஆயிடுவாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டு கதையை பேசி நைட்டு ஒரு மீட்டிங் நடக்கும் அந்த வீட்டில். அவன் தான் பேசுனான் சரியா, இவன் தான் பேசுனான் சரியா. அல்லேலூயா. இந்த மாதிரி வம்பு வாதுகள் நீ என்ன பண்ணக்கூடாது? போகக்கூடாது. அல்லேலூயா. கெட்ட வார்த்தை பேசினாங்க அச்சின்னு ரொம்ப அனாவசியமான வார்த்தைகள்லாம் அங்கே வரும். அந்த இடத்துல போய் ஏசப்பா பிள்ளைங்க அப்படியே போய் நின்னுக்கினேன், அந்த நியாயத்தை பார்க்காதீங்க. அல்லேலூயா. அப்படியே உங்க பக்கம் திரும்பிடும். அல்லேலூயா. யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்கம்மா என்கிட்ட, யார் சொன்னா கவனம் இல்லை. மடக்க போனதுக்கு சரியான அடி.
எப்பயுமே அப்படிதான்.
அல்லேலூயா. மடக்க போனதுன்னாச்சா ஏதோ அடி விழுந்துச்சா. அல்லேலூயா. அதனால ஒரு இடத்துல சண்டை நடக்குதுன்னா அந்த இடத்துல நீங்க போனீங்கன்னா உங்களை வச்சு கொஞ்சம் பேச ஆரம்பிப்பாங்க. நீங்க பார்ப்பீங்க போயிட்டு, தேவையில்லாத அந்த சண்டை உங்ககிட்ட திரும்பிடும். அல்லேலூயா. அதனால தான்.